விபத்திற்கு விடுமுறை இல்லை. இந்த உண்மையை உணர்ந்துதான் பாதுகாப்பான பயணத்தை வலியுறுத்தி பல்வேறு விதிமுறைகள் போடப்பட்டுள்ளன. தலைக்கவசம் அணிதல், சீட் பெல்ட் போடுதல், வேகத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல் ஆகியவை காவல்துறையினர் பார்க்கும்போது மட்டுமன்றி எப்போதும் கடைபிடிக்க வேண்டிய விதிகளாக உள்ளன. இந்த விதிகளை முழுமையாக பின்பற்றினாலும் சில நேரங்களில் மற்றவர் விதிமுறையை பின்பற்றாததால் விபத்து நேரிட்டு விடுகிறது. சாலைகளில் விபத்து நேரிடும் போது அதில் பாதிக்கப்பட்டவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதை பொன்னான நேரம் என்று மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த பொன்னான நேரத்தின் மதிப்பை இளைஞர்கள் உணரும் வகையில் கல்லூரி மாணவர்களை சடக் சுரக்ஷா மித்ரா என்றழைக்கப்படும் சாலை பாதுகாப்பு நண்பர்களாக மாற்ற பயிற்சி அளிக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் மாணவர்களின் எழுச்சியை நேர்மறையாக நல்ல செயல்களுக்கு பயன்படுத்த முடியும் என்கிறார் பேராசிரியர் செந்தில்குமார்.
அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போதோ இல்லைன்னா ஒரு பிரச்சனை இருக்கும்போதோ அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு முதலுதவியோ ஒரு சிகிச்சையோ தேவைப்படுகிறது. ஏன்னா ஒரு கோல்டன் பீரியட் ஒன்று இருக்குது. ஆக்சிடென்ட் நடந்து ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து அவங்கள வந்து காப்பாற்றிடலாம். If in case they have a minimal injuries இருக்கும்போது இதை வந்து பொதுமக்களிடையே ஒரு விழிப்புணர்ச்சி கொண்டு போய் சேர்க்கணுன்றது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் எடுத்து இந்த ப்ரோக்ராம் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க.
சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் விதமாக சேலம் பேர்லாண்ட்ஸ் பகுதியில் மாணவ மாணவியர் நூதன முறையில் பிரச்சாரம் மேற்கொண்டனர். தலைக்கவசம் அணியாமல் வந்தவரை யமன் சித்திரகுப்தனுடன் இணைந்து பாசக்கயிற்றால் கவர்ந்து செல்வது போல மாணவர்கள் பொதுமக்களுடன் இணைந்து நடித்து காட்டினர். தலைக்கவசம் அணியாதவர்கள் சாலை பாதுகாப்பு விதிகளை படித்து காட்டவும் மாணவர்கள் வலியுறுத்தினர். மேலும் தலைக்கவசம் அணிந்து வந்தவர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கி மாணவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். அதிக வெளிச்சத்தை தடுக்கும் வகையில் வாகன முகப்பில் கருப்பு ஸ்டிக்கர்களும் ஒட்டப்பட்டன.
இந்த மைம் ஷோ வந்துட்டு நாங்கள் மெயினான கான்செப்ட் எதுக்கு எடுத்து பண்ணுறோம்னா, இப்போ வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு ஹெல்மெட் போடாத, சீட் பெல்ட் போடாத டிரைவ் பண்ணுறாங்க. அந்த டிரைவ் வந்து கடைசியாக ஆக்சிடென்டால முடியுது. அது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுக்கோசரம் நாங்கள் மெயினாக அந்த கான்செப்ட் எடுத்து மைம் பண்ணுறோம்.
இன்றைக்கி நாங்கள் சாலை பாதுகாப்பு நண்பர் திட்டத்துலேருந்து வந்திருக்கோம். இங்கே நாங்கள் ரோட் சேஃப்டியை பற்றி பேசுகிறதுக்காக வந்திருக்கோம். யாரெல்லாம் வந்துட்டு ஹெல்மெட் போட்டுட்டு ரோட் சேஃப்டியை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு செடி தர போகிறோம்.
எல்லா பயணங்களும் ஏதாவது ஒரு இலக்கை நோக்கியே உள்ளது. சில நொடிகளில் ஏற்படும் விபத்துகளால் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும் சூழல் உள்ளது. மத்திய அரசு உருவாக்கும் சாலை பாதுகாப்பு நண்பர்களால் நன்மை கிடைக்கும் என நிச்சயம் நம்பலாம்.
பயணங்களை யாராலும் தவிர்க்க முடியாது. விபத்தில்லாத பயணத்துக்கு போக்குவரத்து விதிமுறைகளை மீறாமல் பின்பற்ற வேண்டும் என்பதே மாணவர்களின் கோரிக்கையாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.